ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி. இங்க அப்படி இல்லை தம்பி, இங்க ஒவ்வொரு தடவையும் சொல்லணும். அது இல்லை தம்பி, அது இல்லை. காரை வந்து காலில் கயிறுல கட்டிக்கிட்டு நிறுத்த முடியாது ராஜா, தூக்கி விட்டு போயிடுவான் அவன். இது வேற, இது வேற ஆட்டம் தம்பி. இது ரஜினிகாந்த் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிப்பது சர்வ நிச்சயம். அவருக்கு இப்ப வந்தாலே 20 விழுக்காடு வாக்கு உறுதி. எங்க எந்த தெருவில் வச்சு கருத்து கணிப்பு கணிச்சீங்க நீங்க? என்ன வேலை உங்களுக்கு? என்ன வேலை? எங்க அண்ணன் வைகோ முதலமைச்சராக்கி விட்டிய, அப்புறம் இப்ப விஜயகாந்த் முதலமைச்சராக்கி விட்டுட்டிய, இப்ப ரஜினிகாந்த் கிளம்பிட்டீங்க. கூட்டத்தில் போய் நம்மால் நடிச்சுட்டு சும்மா போக முடியாத. ம், கட்சி தமிழ்நாட்டில் தான் ஆரம்பிப்பீங்களோ? ஏன் இங்கே ஆரம்பிக்க வேண்டியதானே? இதானே உங்கள் ஊர்? நாங்களும் நிறைய அப்படி வச்சிருக்கான். வரட்டு, ஒவ்வொன்றா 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 போடும் போடும் போடும். ரஜினிகாந்த் பொண்ணை எங்கே தானே கொடுத்தாரு, மண்ணை எங்கே வாங்கினாரு? எங்கே வாங்கினாரு? அதை எல்லார்ட்டையும் தான் கேட்குறேன், ரஜினிகாந்த்கிட்டையும் கேட்குறேன், விஷால்கிட்டையும் கேட்குறேன். இந்த நாட்டை ஆளணும்னு கனவுல கூட உனக்கு சிந்தனை வந்துடக்கூடாது, எவனுக்கு வரக்கூடாது. சண்டை நடக்கும், நீ பார்த்துக்க. மான தமிழனா மராட்டியனா சண்டை நடக்கும் தமிழ்நாட்டில். ஜெயலலிதா அவன் நடந்துச்சு ஓடிச்சு நடந்துச்சு ஓடிச்சு, அப்புறமா உட்காந்துச்சு பறந்துச்சு. கருணாநிதி நடந்தாரு ஓடினாரு உட்கார்ந்தாரு, அப்புறமா வயசாகி உட்கார்ந்தாரு. இங்க வரும்போதே உட்காந்துட்டிய ஆகிறதா? ஒரு தொண்டன் வீட்டு திருமணத்துக்கு போய் திருமணத்தை நடத்தி வச்சு கூடியிருக்க அத்தனை பேரோட புகைப்படம் எடுத்து வெளியில் வர முடியுமா உங்களால்? அவ்வளோ பாசம் என் மேலே வச்சுருக்கேன், நான் அவன் மேலே உயிரை வச்சுருக்கேன். உங்களால் நிற்க முடியுமா? உங்களுக்கு எனக்கு நல்லா தெரியும். எனக்கு ரொம்ப பிடித்தது என் மக்கள், உங்களுக்கு அறவே பிடிக்காதது மக்கள். சில பதர்கள் இருக்குது, சில தற்குறிகள் தருதலைகள். எனக்கு பிரபாகரன் தலைவன், அவனுக்கு ரஜினிகாந்த் தலைவன், சிலருக்கு விஷால் தலைவர். தமிழுக்கு எத்தனை எழுத்து, மெய்யெழுத்து எத்தனை, உயிரெழுத்து எத்தனை சொல்லிட்டு வா. உங்கள் ரஜினிகாந்த் வந்து ஓட்டு காசு கொடுப்பாரா இல்லை கொடுக்காம வந்துடுவாரா? போர் வரும்போது வாரேங்கிறார். கருணாநிதி ஜெயலலிதா இல்லாத பொட்டல்ல கத்தி வீசுறதில்ல போர். ஆயிரக்கணக்கான படை வீரர்கள் சூழ நிற்கும் போது வாள் எடுத்து வரணும் சண்டைக்கு, அவன் தான் போர் வீரன். ஒருத்தர் இல்லை, ஏதோ முடிஞ்ச வரை ஓட்டி பார்ப்போம்னு வர்றது இல்லை. அதுக்கு விஜயகாந்த் 1000 மடங்கு பரவாயில்ல. பேச்சு இறங்கி பேசுனா பேச்சு நல்லா இருந்ததுன்னே சொல்றதில்ல, ஸ்பீச் சூப்பர். எனக்கு பைத்தியக்கார போய் பண்ணிக்கிறேன் அனுப்புறான். என் தம்பி சொன்ன மாதிரி அவனே நேரில் வந்தால் அவனே திம்பேன் நான் பைத்தியக்கார பையன்.
என்னை யாருன்னு தெரியல அவனுக்கு. பிறந்த உடனே நர்ஸு வரல கடிச்சவன் நான். எங்கள் அம்மா சொல்லு, நான் இளையாங்குடி மருத்துவமனையில் பிறந்தவன். பிறந்தவொடனே நர்ஸு வரல கடிச்சிட்டேன். பிறந்த உடனே சின்ன பிள்ளையா இருக்கும்போது உங்கள் கிராமத்தில் பிறந்தவங்களுக்கு தெரியும், சேனை தண்ணின்னு இருந்தது. அது வந்து சீனியை கரைச்சி சர்க்கரையை கரைச்சி தொட்டுப்பாங்க. எனக்கு எதில் தொட்டு வச்சாங்க தெரியுங்களா? சாராயத்தில். சாராயத்தை அன்னைக்கு சாராயத்தில் தொட்டு சேனை தண்ணி வச்சவங்க. சாதாரணமாக போய் பேச மாட்டேன் நான். சிபிஎஸ்சின்னு ஒரு பள்ளி கொண்டாந்துருக்கான். சிபிஎஸ்சி பள்ளி அது என்னன்னு பாரு. இதில் போய் படிக்குது என் பிள்ளை. ஒரே கல்வி முறை. நான் ஏன் ஏற்காமல் எதிர்க்கிறேன்? ஏன் எதிர்க்கிறேன்? நான் வல்லவாய் பட்டேல படிக்க வைப்பேன், என் பாட்டன் வஉசியை படிக்க வைப்பியா? அதான் அங்கே இருக்கிற பிரச்சனை. அதான் அங்கே இருக்கிற பிரச்சனை. பாலகங்காதர திலகரை படிக்க வைப்ப, எங்க தாத்தா காகிதம் இல்லத்தை படிக்க வைப்பியா? எங்க காமராஜ படிக்க வைப்பியா? எங்க கக்கனை சொல்லி தருவியா? ரெட்டமலை சீனிவாசன் அயோத்திதாசரை எனக்கு படிக்க வைப்பியா? அறிமுகப்படுத்துவியா? எப்படி இருக்கு? நேதாஜியை படிக்க வைப்ப, எங்க தாத்தா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவரை படிக்க வைப்பியா? சான்சிராணி லட்சுமிபாய் பாடத்திட்டத்தில் இருக்கும் என் வீரப்பாட்டி வேலுநாச்சியார் இருப்பாளா? இதான்டா என் கேள்வி. இருக்கா? வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் தங்களுக்கான வரலாறை ஒரு நாள் தாங்களே எழுதுவார்கள் என்று புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் சொல்றார். ஒரே வரிங்கிற, ஒரே கல்விங்கிற, எங்களுக்கு ஒரே சொரியா இருக்கு. என்ன என்ன பிரச்சனை உனக்கு? என்ன பிரச்சனை? ஏன் மாட்டுக்கறி திங்காதேன்றான். இவன் எல்லாம் கறிக்கு போடுறது முஸ்லீமுக்காக போட்டாங்கிறான். மொத்தமா போட்டான். இந்தியாவில் இருக்கிற எல்லா உழவர் குடிமக்களும் சாகணும், அதுக்கான வேலை அது. பசு வதைங்கிறான். இது பசுவா? என் பசுவையெல்லாம் வதைத்து கொலை செய்தவர்களே இவர்கள் தான். தமிழ் பிள்ளைகள் பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, சாதிய இழிவு, தீண்டாமை, மது, மத போதை, பெண்ணி அடிமைத்தனம், இது ஏது மற்ற ஒரு தூய சமூகம் படைப்பதற்கு உறுதியேற்போம்.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக IBC தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.